அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, வாழ்க வளமுடன். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம மிக சிறப்பான 11 கருட சேவை உற்சவத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவினில் பார்க்க போகிறோம். ஒரு கருட சேவை என்றாலே மிகவும் சிறப்பானது. அதாவது கருட சேவை சகல வித தோஷங்களையும் நீக்க வல்லது. அது மட்டுமல்லாமல் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த அனைத்து பாவங்களையும் நீக்க வல்ல ஒரு அதிசிறப்பான ஆற்றலும் சக்தியும் வாய்ந்தது தான் இந்த கருட சேவை. கருட சேவை தரிசனம் என்பதே காண்பதற்கு கண்கோடி வேணும். நம் பல புண்ணியங்கள் பாக்கியங்கள் செய்திருந்தால் மட்டுமே அந்த கருட சேவையை நம்மால் தரிசனம் செய்ய முடியும். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரே இடத்தில் 11 பெருமாள்களை கருட சேவை வாகனத்தில் நாம் தரிசனம் செய்வது என்பது கண்கொள்ளா காட்சி. இந்த மிக சிறப்பான அற்புதமான 11 கருட சேவை உற்சவத்தை நாம் அனைவரும் வாழ்வில் ஒரு முறையாவது அவசியம் தரிசனம் செய்ய வேண்டும். இனி இந்த 11 கருட சேவை உற்சவமானது எங்கு நடைபெறுகிறது, அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதனை பற்றி இந்த பதிவினில் நாம் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த 11 கருட சேவை உற்சவமானது மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள சீர்காழியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் திருநாங்கூர் என்ற திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசைக்கு மறுநாள் 11 கருட சேவை உற்சவமானது நடைபெறும். இந்த உற்சவத்தை காண்பதற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடுவார்கள். பெருமாளை கருட வாகனத்தில் சேவை சாதிப்போருக்கு மறுபிறவி என்பதே இல்லை என்பதுதான் ஐதீகம். இந்த கருட சேவையை தரிசனம் செய்வதால் நாகதோஷம், காலசர்ப்பதோஷம் மற்றும் எப்படிப்பட்ட தோஷங்கள் பாவங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும் என்பதுதான் நம்பிக்கை. எனவேதான் பெருமாள் கோயில்களில் பிரம்மோற்சவத்தின் போது முக்கிய நிகழ்வாக இந்த கருட சேவை என்பது நடைபெறும். ஒரு கருட சேவை என்றாலே அது மிகவும் சிறப்பானது. 11 கருட வாகனங்களில் எழுந்தருளும் 11 பெருமாள்களை ஒரே இடத்தில் காண்பது என்பது மிக மிக சிறப்பானது. இதை காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த 11 கருட சேவை உற்சவமானது 3 நாள் உற்சவமாக நடைபெறும். தை அமாவாசை அன்றைய தினம் திருமங்கை ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெறும். அந்த திருமஞ்சனம், அதாவது அதற்கு மஞ்சக்குழி உற்சவம் என்று சொல்வார்கள். இந்த மஞ்சக்குழி உற்சவம் முடிந்த பிறகு, அதாவது தை அமாவாசைக்கு மறுநாள் நடைபெறும் 11 கருட சேவை. அதற்கு மறுநாள் பெருமாளும் ஆழ்வாரும் அவரவர்களுடைய திருத்தலங்களுக்கு திரும்புதல் என்று 3 நாள் இந்த உற்சவமானது வெகு சிறப்பாக திருநாங்கூர் திருத்தலத்தில் நடைபெறும்.
ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பெரிய திருவடி எனப்படும் கருடாழ்வார் மீது பெருமாள் எழுந்தருளும் திருக்கோலமே கருட சேவை. இந்த கருட சேவை, அதாவது 11 கருட சேவையானது இந்த திருநாங்கூர் திருத்தலத்தில் மணிமாட கோயில் நாராயண பெருமாள் திருத்தலத்தில் இந்த திவ்ய தேசத்தில்தான் ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசைக்கு மறுநாள் வெகு விமர்சையாக நடைபெறும். சோழ நாட்டு திருப்பதிகளிலேயே நடுநாயகமாக இருப்பது இந்த திருநாங்கூர் திவ்ய தேசம். இந்த திருநாங்கூர் திவ்ய தேசத்திற்கென்றே ஒரு தனி சிறப்பு உண்டு. அது என்னவென்றால், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உள்ள மிக மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய 3 ஸ்லோகங்கள் எம்பெருமானாலேயே இந்த திவ்ய தேசத்திலிருந்து உபதேசிக்கப்பட்டது. அதில் முதலாவதாக ஓம் நமோ நாராயணா இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை ஆழ்வார்களின் கடைசி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த திருமணி மாடத்து நாராயண பெருமாளே உபதேசித்தார். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான ஸ்லோகம் ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்தையே ஸ்ரீமதே நாராயணாய நமக. இந்த மந்திரத்தை ஸ்வேதராஜனுக்கு திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள் உபதேசித்தார். அடுத்ததாக கீதையில் உள்ள சரம ஸ்லோகம், அதாவது கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த அந்த ஸ்லோகமானது சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜே அகம் த்வாஹா சர்வ பாபேப்யோ மோக்ஷிஷ்யாமி மாசுச்சஹா. அடுத்ததாக இந்த திருநாங்கூர் திருத்தலத்திற்கு உள்ள சிறப்பு, தனி சிறப்பு என்னவென்றால், பிரளய காலத்திலும் இந்த திருத்தலமானது அழியாமல் இருந்தது. இந்த திருத்தலத்தினுடைய 4 புறங்களிலும் கிழக்கே பூம்புகார், மேற்கே தரங்கம்பாடி, வடக்கே மண்ணியாறு, தெற்கே ஸ்ரீரங்கத்தின் காவிரியாறு என இந்த திருத்தலத்தை சுற்றி அமைந்துள்ள இந்த அமைவிடமானது பிரளய காலத்திலும் அழியாமல் இருந்தது என்பது இந்த திருத்தலத்திற்கு மேலும் ஒரு சிறப்பு. இந்த திருநாங்கூர் திவ்ய தேசத்திற்கு மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த திருநாங்கூரை சுற்றி 11 திவ்ய தேசங்கள், அதாவது 11 ஸ்ரீ வைஷ்ணவ கோயில்கள் உள்ளதைப் போலவே 11 சைவ ஸ்தலங்களும் உள்ளது. அது இந்த திருத்தலத்திற்கு மேலும் ஒரு மிக சிறப்பானதாகும். இந்த 11 கருடா சேவை உற்சவத்தின் முதலாவதாக தை அமாவாசை அன்றைய தினம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே திருநகரி கோயிலிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அவருடைய அவதார ஸ்தலமான திருக்குறையூருக்கு செல்வார். பின்பு அங்கிருக்கும் உக்கிர நரசிம்மரை சேவித்து அகோபில நரசிம்மருக்கு ஈடான உக்கிர நரசிம்மருக்கு மங்களாசாசனம் செய்த பிறகு அங்கே தரும் மாலை மரியாதைகளை ஏற்றுக்கொண்டு திருமங்கையாழ்வார் மங்கைக்குடம் என்ற ஊருக்கு வந்து சேருவார். அங்கே வீர நரசிம்மரை மங்களாசாசனம் செய்வார். இந்த ஊரில்தான் குமுதவல்லி நாச்சியாரை இவரை திருமணம் செய்து அங்கு தினமும் 1000 வைணவர்களுக்கு அன்னதானம் செய்வது வழக்கம். அங்கிருந்து திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியாருடன் தம்பதி சமேதமாக அங்கிருந்து புறப்பட்டு திருக்காவலம்பாடி திரு பார்த்தன்பள்ளி கோயிலுக்கு போய் அங்கிருக்கும் பெருமாள்களை எல்லாம் வணங்கி மங்களாசாசனம் செய்த பிறகு காவிரி கரையில் உள்ள மஞ்சள் குழி மண்டபத்திலே மஞ்சள் குழி வைபவம் நடைபெறும். அங்கே திருநறையூர் நம்பி, அழகிய மணவாளர் ஆகியோருக்கும் மஞ்சள் குழி உற்சவமானது நடைபெறும். அங்கு திருமங்கையாழ்வாருக்கும் மஞ்சள் குழி உற்சவமானது நடைபெறும். இது பெருமாளே திருமங்கையாழ்வாருக்கு செய்யும் ஒரு மரியாதையாக கருதப்படுகிறது. அதன் பின்னர் திருமங்கையாழ்வார் அங்கிருந்து புறப்பட்டு திருவன் புருஷோத்தமம், வைகுந்த விண்ணகரம், செம்பொன்செய் கோயில், திருத்தெற்றி அம்பலம், அரிமேய விண்ணகரம் ஆகிய கோயில்களுக்கு போய் பாசுரம் பாடி பெருமாளை மங்களாசாசனம் செய்து பதில் மரியாதையை பெற்றுக்கொண்ட பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு திருமணிமாட கோயிலுக்கு வந்து பத்ரி நாராயண பெருமாளை வணங்கி பெருமாளுக்கு பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்த பின்பு திருமங்கை ஆழ்வார் அங்கேயே தங்கிவிடுவார். இவையெல்லாம் முடிவதற்கு விடியற்காலை 4 மணி ஆகிவிடும். இப்படியாக திருமங்கை ஆழ்வார் பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்த பின்பு பெருமாள் திருமங்கை ஆழ்வாரிடம், உமது பாடல்களை கேட்டு யாம் மகிழ்ந்தோம். நீங்கள் பாடிய பாடல்கள் அனைத்துமே வேதத்திற்கு சமம். எனவே இன்றிரவு வேத ஸ்வரூபியான கருடன் வாகனத்தின் மீது ஏறி உங்களுக்கு நாங்கள் காட்சி தருகிறோம். மேலும் திருமங்கை மன்னரே, உங்களது உள்ளம் தங்கம் போல் தூய்மையானது. உங்கள் தங்க உள்ளத்தை பறைசாற்றுவதற்காகவே தங்க கருட வாகனத்தில் உங்களுக்கு நாங்கள் காட்சி தருகிறோம் என்று சொல்லி 11 பெருமாள்களும் ஆழ்வாருக்கு, திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி அளித்த வைபவம்தான் திருநாங்கூர் 11 கருட சேவை உற்சவம். இப்படியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த கருட சேவைக்கு முதல் நாள், அதாவது தை அமாவாசை அன்றைய தினம் திருமங்கை ஆழ்வார் அவருடைய சொந்த ஊரிலிருந்து புறப்பட்டு இந்த திருநாங்கூர் திருத்தலத்தை சுற்றியுள்ள 6 திவ்யதேச பெருமாள்களையும் மங்களாசாசனம் பாடி பின்பு இந்த திருநாங்கூர் திருத்தலத்திற்கு அருகே சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மற்றுமுள்ள 5 திவ்யதேச பெருமாள்களையும் மங்களாசாசனம் பாடி அதன் பின்பு திருமங்கை ஆழ்வார் திருமணி மாடத்து நாராயண பெருமாள், அதாவது பத்ரி நாராயண பெருமாள் ஆலயத்தில் வந்து தங்கிவிடுவது வழக்கம். தை அமாவாசைக்கு மறுநாள் திருமங்கை ஆழ்வாரினுடைய அழைப்பை ஏற்று 11 திவ்ய தேச பெருமாள்களும் அவர்களுடைய கருட வாகனத்தில் ஏறி திருமணி மாடத்து கோயிலுக்கு வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி தருவார். இந்த கருட சேவை உற்சவத்தின் தொடக்கமாக, அதாவது தை அமாவாசைக்கு மறுநாள் காலை சுமார் 10 மணி அளவில் திருமணி மாடத்து நாராயண பெருமாள் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு தரிசனம் செய்துவிட்டு கோயிலின் முன்பாக போடப்பட்டுள்ள அந்த பெரிய பந்தலில் வந்து சென்றடைவார். அதன் பின்பு அருகில் உள்ள 10 திவ்ய தேச பெருமாள்களிலிருந்தும் பெருமாள்கள் தத்தம் கருடம் வாகனங்களில் சுமார் காலை 11 மணி அளவில் திருமணி மாடத்து கோயிலில் முன்பாக போடப்பட்டுள்ள அந்த பந்தலில் வந்து அனைவரும் வரிசையாக காட்சி அளிப்பார்கள். இப்படியாக 11 பெருமாள்களும் திருமணி மாடத்து கோயில்களுக்கு வந்த பின்பு திருமணி மாடத்து கோயிலில் உள்ளிருந்து ஆழ்வார் வெளியில் வந்து 11 பெருமாளுக்கும் மங்களாசாசனம் பாடி பெருமாள்களை ஆராதனை செய்வது வழக்கம். அந்த 11 பெருமாள்களும் என்னென்ன பெருமாள்கள் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக திருமணி மாடத்து கோயில் பெருமாள், அடுத்ததாக வைகுந்த விண்ணகர பெருமாள், மூன்றாவதாக அரிமேய விண்ணகர பெருமாள், நான்காவதாக திருத்தேவனார் தொகை பெருமாள், ஐந்தாவதாக திருவன் புருஷோத்தம பெருமாள், ஆறாவதாக செம்பொன் செய் கோயில் பெருமாள், ஏழாவதாக திருத்தெற்றியம்பலம் பெருமாள், எட்டாவதாக திருமணிக்கூட பெருமாள், ஒன்பதாவதாக திருக்காவலம்பாடி பெருமாள், பத்தாவதாக திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள், 11வதாக திருப்பார்த்தன்பள்ளி பெருமாள். இப்படியாக இந்த 11 திவ்ய தேச பெருமாள்களுக்கும் தை அமாவாசைக்கு மறுநாள் திருமங்கை ஆழ்வார் தம்முடைய இனிய தமிழ் பாசுரங்களை பாடி மங்களாசாசனம் செய்வார். இந்த பாடல்களை கேட்பதற்காகவே 11 திவ்ய தேச பெருமாள்களும் தங்க கருட வாகனத்தில் வந்து திருமங்கை ஆழ்வார் பாடல்களை ஏற்று செல்வார்கள். இந்த அற்புத உற்சவ நிகழ்வை நாம் அனைவரும் கண்டு களிக்கத்தான் இந்த திருநாங்கூர் கருட சேவை. திருநாங்கூர் திருத்தலத்தை சுற்றி 11 சிவஸ்தலங்கள் உள்ளது என்று பார்த்தோம் அல்லவா? அந்த 11 சிவஸ்தலங்கள் உருவாவதற்கான வரலாற்று காரணத்தை இப்போது பார்க்கலாம். ஒரு சமயம் சிவபெருமான் பிரம்மாவினுடைய தலையை கொய்த போது சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பீடித்து விட்டது. சிவபெருமானுக்குள்ள அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக சிவபெருமான் 11 ருத்ர அவதாரங்களை கொண்டு அஸ்வமேத யாகத்தை இந்த திருநாங்கூர் திருத்தலத்தில் செய்தார். அப்பொழுது பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக சிவபெருமானுக்கு சேவை சாதித்து சிவபெருமானுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்க அருள் புரிந்தார். எனவே சிவபெருமான் தன்னுடைய 11 ருத்ர மூர்த்தங்களை இந்த திருத்தலத்திற்கு அருகிலேயே, அதாவது இந்த திருநாங்கூர் திருத்தலத்தை சுற்றி 11 சிவஸ்தலங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது. அந்த 11 சிவஸ்தலங்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக திருநாங்கூர் மாதங்கேஸ்வரர், இரண்டாவது திருக்காட்டுப்பள்ளி ஆரண்யேஸ்வரர், மூன்றாவது திரு யோகீஸ்வரம் யோகநாத சுவாமி, நான்காவது கார்த்தியாயினி இருப்பு காத்திருப்பு ஸ்வர்ணபுரீஸ்வரர், ஐந்தாவதாக திருநாங்கூர் ஜுரஹரேஸ்வரர், ஆறாவது அல்லிவிளாகம் நாகநாத சுவாமி, ஏழாவதாக திருநாங்கூர் நம்புவார்க்கு அன்பர், எட்டாவதாக திருநாங்கூர் கைலாயநாதர், ஒன்பதாவதாக திருநாங்கூர் சுந்தரேஸ்வரர், பத்தாவதாக பெருந்தோட்டம் ஐராவதேஸ்வரர், பதினொன்னாவதாக அன்னப்பன்பேட்டை கலிகாமேஸ்வரர். இப்படியாக இந்த 11 கருட சேவை உற்சவமானது உலகில் வேறு எங்கும் காண முடியாத இந்த 11 கருட சேவை உற்சவமானது இந்த திருநாங்கூர் திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசைக்கு மறுநாள் வெகு சிறப்பாக நடைபெறும். இப்படி திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு பெருமாளுக்கும் மங்களாசாசனம் செய்த பின்பு 11 பெருமாள்களும் வீதி உலா செல்வர். 11 பெருமாள்களும் கருட வாகனத்தில் வீதி உலா செல்ல அவர்களை பின்தொடர்ந்து திருமங்கை ஆழ்வாரும் குமுதவல்லி நாச்சியாரும் அம்ச வாகனத்தில் பெருமாள்களை பின்தொடர்ந்து வீதி உலா சென்று அதன் பின்பு அவரவர்களுடைய திருத்தலத்தை அடைவது வழக்கம். இப்படியாக ஆழ்வாரின் பாடலை கேட்டு பெருமாள் அருளி செய்தது போலவே ஒரே நேரத்தில் 11 கருட சேவையை காணும் பக்தர்களுக்கும் பெருமாள் அருள் புரிவதற்காகவே இந்த திருநாங்கூர் மாட வீதிகளை சுற்றி பக்தர்களுடைய வெள்ளத்தில் சூழ்ந்து பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் பெருமாள் அருள் புரிகிறார். இந்த திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் 11 திவ்ய தேச பெருமாள்களையும் பெரிய திருவடியான கருட வாகனத்தில் தரிசிப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது என்பது ஐதீகம். எனவே வாய்ப்புள்ளவர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த திருநாங்கூர் திருத்தலத்தில் நடைபெறும் இந்த 11 கருட சேவை திவ்யதேச பெருமாள் உற்சவத்தில் கலந்து கொண்டு பெருமாளினுடைய பரிபூர்ண அருளை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் மட்டும் கேட்டு பயனடையாமல் அனைவரும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.